யாராச்சும் ஆசிரியர்கிட்ட ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை வந்து, மேம் என் பொண்ணு என் பையன் நல்லா படிக்கிறானா, ஏதாவது பிரச்சனை பண்ணுறானா, எதாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள் மேம், என்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. யாராவது சொல்கிறோமா? பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சாலே யாரும் வர்றது கிடையாது. அப்பா அம்மாட்ட சொல்லுவாங்க, நீ போயிட்டு வா. இல்லை இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்குது. கடைசி 2 பேருமே போகிறது கிடையாது. அவன் சந்தோஷமாக இருக்கான். பேரண்ட்ஸ் வந்தால் தானே பிரச்சனை, பேரண்ட்ஸ் மீட்டிங்கே பேரண்ட்ஸ் வர வேண்டாம். நடக்குதா இல்லையா? எத்தனை பேர் 10 நாளைக்கு ஒருக்கா உங்கள் பள்ளிக்கூடத்தில் வகுப்பு ஆசிரியரிடம் மனம் விட்டு பேசி இருக்கிறீர்கள்? கம்ப்ளைண்ட் பண்ணனா வருவோம், ஏதோ சொன்னீங்களாமே என் மகனை நீங்கள் நேத்தைக்கு, அவன் எவ்வளவு மனசு வருத்தப்பட்டான். எது யூகேஜி பையன் மனசு வருத்தப்பட்டுருவான், அப்படிதானே? அதைத்தானே நம்ம செய்கிறோம். மார்க்கு குறைஞ்சா ஓடி வர்றோம். மதிப்பெண் குறைந்தால் ஒன்றும் குறைந்து போவது இல்லை. ஆனால் மதிப்பான எண்ணங்கள் குறைந்தால்தான் வாழ்க்கையே பாதிக்கப்படும் என்பதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் என்பவர்கள் எவ்வளவு முக்கியமான மனிதர்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு அழகான கவிதை எழுதினார். ஒரு தீக்குச்சியை வைத்து தீபத்தை ஏற்றினார்கள், எல்லோரும் தீபத்தை வணங்கினார்கள், நான் மட்டும் தீக்குச்சியை வணங்கினேன். ஏன் தெரியுமா? ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது வழிபாட்டுக்கு உரியது அல்லவா என்று எழுதினார். இன்னைக்கு உங்க பிள்ளைகள் ஒரு சுடராக, ஒரு தீபமாக இந்த உலகத்தில் ஒளிவிடுகிறார்கள், இன்னும் ஒளிவிட போகிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் யார் இருக்க போகிறார்கள்? ஆசிரியர்கள் தான் இருக்க போகிறார்கள். நீங்க உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் நிச்சயமாக ஒரு ஆசிரியர் காரணமாக இருந்திருப்பார் இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பை இந்த ஆசிரியர்களுக்கு நாம் தந்திருக்கிறோமா அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு பேரை தான் மாவீரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டே ரெண்டு பேரை தான் உலக வரலாற்றிலேயே. ஒருத்தர் மாவீரன் அலெக்சாண்டர், இன்னொருத்தர் மாவீரன் நெப்போலியன். மாவீரன் அலெக்சாண்டர் பிறக்கும்போது அவங்க அப்பா பிலிப் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். எல்லோருக்கும் பொற்காசுகள் வாரி வாரி கொடுத்திருக்கிறார். பக்கத்தில் இருக்கிற மந்திரி கேட்டிருக்கிறார், அரசே, அடுத்து ஆட்சி செய்ய ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்பதற்காக எல்லாருக்கும் நீங்க பொற்காசு கொடுக்குறீங்களா? பிலிப் என்ன சொன்னார் தெரியுமா? அதனாலெல்லாம் இல்லை, ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குங்கிறதுக்காக இல்லை, அரசாட்சி செய்வதற்கு ஒருவன் கிடைத்திருக்கிறான் என்பதற்காக அல்ல, இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆசிரியரான அரிஸ்டாட்டில் வாழும் போதே அவரிடம் படிப்பதற்கு எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான் என்பதுதான் எனக்கு பெருமை அப்படின்னார். ஒரு ஆசிரியர்கிட்ட படிக்கிறதுக்கு எனக்கு புள்ள பிறந்திருக்கிறாயா. அதே மகன் வளர்ந்து பெரியவனாகிறான், உலகத்தையே தன் கையில் சுமக்கிறான். அப்பா அவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றான், அலெக்சாண்டர், இந்த உலகத்திற்கு நான் வருவதற்கு என் பெற்றோர் காரணம், இந்த உலகம் என் கையில் வருவதற்கு என் ஆசிரியர்கள் தான் காரணம் என்று பதிவு செய்திருக்கிறார். ஆசிரியர் என்கிறது எவ்வளவு பெரிய பணி. இந்த உலகத்திலேயே எத்தனையோ வேலை இருக்கலாம், எத்தனையோ தொழில் இருக்கலாம், எத்தனையோ வணிகம் இருக்கலாம். ஆனால் ஆசிரியர் தொழில் என்பது ஒரு வணிகம் கிடையாது, அது ஒரு வேலை கிடையாது, அது ஒரு தொழில் கிடையாது, அது ஒரு வாழ்க்கையின் நெறி.
உங்கள் முன்னால் 40 பிள்ளைகள் 30 பிள்ளைகள் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான எதிர்காலத்தை அவர்களை எழுந்து நிற்கச் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது என்பதுதான் உண்மையான அர்த்தம். அதனால் அந்த குழந்தைகளை நீங்கள் உங்கள் குழந்தைகளா நினைக்கணும். இன்னைக்கு நிறைய அரசு பள்ளி ஆசிரியர்கள் எங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, யாரையும் ஒன்றும் சொல்கிறது கிடையாது மேடம், எவனும் எக்கேடும் கெட்டு போட்டோம், நம்மளுக்கு என்ன, கண்டிச்சா உடனே கலெக்டருக்கு ஃபோன் பண்ணுறான், கண்டிச்சா மன உளைச்சலாக இருக்குன்னு தற்கொலை பண்ண போகிறான், தலையை இப்படி குச்சி குச்சா வச்சுட்டு வர்றான், ஏன்டானா அப்படித்தான் வச்சுவேன், அடிப்பீங்களா, அடிச்சு பாருங்க, மேலே கை பட்டுச்சுன்னா நாளைக்கு சன் டிவியில் வந்துடுவீங்க, உங்கள் குடும்பம் தெருவில் நிற்கும் சார், பார்த்துக்கோங்க, இப்படிலாம் பேசுகிறான் மேடம், நம்மளுக்கு என்ன, நமக்கு மாசமான சம்பளம் வருது, அவன் எக்கேடும் கெட்டு போனால் எனக்கு என்ன, இப்பெல்லாம் படிக்க சொல்கிறதே கிடையாது அப்படின்னு நிறைய ஆசிரியர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நிறைய கவர்மெண்ட் டீச்சர்ஸ். நீங்கள் இதை நிறைய கேட்டிருக்கிறீங்களா இப்படிலாம் அவங்க சொல்கிறத? நான் உங்கள்கிட்ட கேட்டேன், எங்க அந்த மாணவன் சொல் பேச்சு கேட்காத அந்த மாணவன், உங்களை எதிர்த்து பேசுகிற அந்த மாணவன், ஏன் உங்கள் கை ஓங்க கூட தயாராக இருக்கிற அந்த மாணவன் உங்கள் மகனாக இருந்தால் நீங்கள் அப்படி செய்வீர்களா? உங்கள் பிள்ளையாக இருந்தால் நீங்கள் கைவிடுவீர்களா அப்படின்னு நான் கேட்டேன். உண்மைதானே? உங்களை நம்பிதானே இந்த குழந்தைகளை ஒப்படைத்திருக்கிறோம். அவர்களுடைய எதிர்காலம் உங்கள் கைகளில் இருக்கிறது. அவங்க எவ்வளவு மோசமானவர்களாக போனாலும் கூட நல்வழிப்படுத்துகிற ஆற்றல் ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை தயவு செய்து இந்த மண் மறந்துவிடக்கூடாது. ஆசிரியர் பணிங்கிறது சாதாரண இல்லைங்க. இந்த உலகத்திலேயே யாரோ பெத்த பிள்ளைய ஏன் பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரே உரிமையும் தகுதியும் ஆசிரியர்களுக்கு மட்டும்தாங்க இருக்குது. வேற யாராவது சொல்ல முடியுமா? இந்த பிள்ளை ஏன் பிள்ளை அவங்க சொல்லுவாங்க, யார் பெத்த பிள்ளையோ, ஆனால் என் பிள்ளை, என் பிள்ளை நல்லா டான்ஸ் ஆடும் தெரியுமா, என் பிள்ளை நல்லா பாடும், என் பிள்ளை நல்லா படிக்கும், வருங்காலத்தில் மிகப்பெரிய உயரங்களை அடையும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு ஆசிரிய பெருமக்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் சேரும் போது நீங்க ஒரு இனிஷியல் போட்டு தான் அனுப்புவீங்க இல்லையா? பேருக்கு முன்னாடி ஒரு இனிஷியல், உங்களுடைய இனிஷியல் பெற்றோர்கள் தந்தது. இவங்க கல்லூரியெல்லாம் முடிச்சு வெளியில வருவாங்க இல்லையா? அப்போ அவங்க பேருக்கு பின்னாடி ஒரு இனிஷியல் இருக்கும்ல, MBBS, IAS, IPS, BCom, MA, BSc அப்படின்னு ஒரு இனிஷியல் இருக்கும் இல்லையா? இது யார் தந்தது? ஆசிரியர்கள் தந்தது. பேருக்கு முன்னால் இருக்கிற இனிஷியலால் எந்த பெருமையும் இல்லை, ஆனால் பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இனிஷியலால் தான் அந்த பிள்ளைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால தான் இந்த பாரத தேசத்தின் பிரதமராக இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு சொன்னார், ஒரு தேசத்தின் எதிர்காலம் வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகிறது என்று சொன்னார்.
இந்த வயசுல அவன் என்ன யோசிக்கிறானோ, அவன் என்ன சிந்திக்கிறானோ, அவனுடைய மூளைக்குள் எது பதிவு செய்யப்படுகிறதோ அதுதான் அவன் வருங்காலத்தில் என்னவாக மாறப்போகிறான் என்பதற்கான அடையாளம் என்பதை பெற்றோர்களாகிய நாமும் புரிந்து கொள்ள வேண்டும், ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அவங்க குழந்தைகள் தான், அவங்க உலகத்தை தெரிஞ்சிருக்கிறாங்க, மொபைல் ஃபோன் நோண்டுறாங்க, உட்காந்து ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடுறாங்க, பாஸ்வேர்டு ஷேர் பண்ணுறாங்க. இருந்தாலும் இன்னும் அவர்கள் குழந்தைகள் தான். இன்னும் ஒரு பட்டாம்பூச்சி பிடிக்க ஆசைப்படுகிற, விமானத்தை பார்த்தால் ஆச்சரியமாக பார்க்கிற, பௌர்ணமி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற, இன்னும் நாம சோறு ஊட்டுனா ஆசையாக சாப்பிட வருகிற ஒரு குழந்தைகள் தான் அவர்கள் அப்படிங்கிறத நாம் இன்னும் நாம மனதில் வைத்து கொண்டால் அடுத்த தலைமுறை இன்னும் சிறப்பானதாக இருக்கும் என்பதை நாம் எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியத்துவமாக கல்வி உலக அளவில் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. 2 வருஷம் முன்னாடிங்க 2021 ஜனவரி 26 குடியரசு தின விழா நடத்துவாங்க இல்லையா? இல்லைம்மா இருக்கட்டும். குடியரசு தின விழா எல்லா ஸ்கூல்லையும் கொடியேற்றுவாங்க. பொதுவாக கொடியேற்றுறதுக்கு யாரை கூப்பிடுவாங்க சிறப்பு விருந்தினரா? அந்த பள்ளிக்கூடத்தின் தாளாளராக ஒரு வேளை இருக்கலாம், ஒரு முதல்வர் கொடியேற்றுவாங்க, அந்த பள்ளிக்கூடத்தின் முதல்வர். இல்லைன்னா அந்த பகுதியில் இருக்கிற ஏதோ ஒரு கல்வி அதிகாரியோ இல்லை ஒரு பெரிய ஆளோ வந்து கொடியேற்றுவாங்க. ஆனால் திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு அரசு பள்ளிக்கூடம், சின்ன ஒரு பள்ளிக்கூடம், அங்கே 2021 குடியரசு விழா அன்னைக்கு அதே பள்ளிக்கூடத்தில் படிக்கிற 7ஆம் வகுப்பு மாணவன் சிவகுகன் அப்படிங்கிற ஒரு பையனை கூட்டு வந்து கொடியேற்ற சொன்னாங்க. ஏன் தெரியுமா? அவன் ரொம்ப சாதாரண ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவன். இந்த கொரோனா வந்து 2 வருஷம் நம்ம பிள்ளைங்களாம் மொபைல் விளையாடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த காலகட்டத்தில் தான் அவன் அவங்க வீட்டில் செக்கு மாடு சுற்றி சுற்றி வருமா. செக்கு மாடு சுற்றி வருவதை அவன் கண்காணித்து ஒரு மாடு செக்கு சுற்றி வருவதற்குள் 220 வாட்ஸ் மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று கண்டுபிடித்து அதை அமெரிக்காவில் அவன் நிரூபித்தான். நாம உட்காந்து மொபைலில் விளையாடி கொண்டிருந்தோம். ஆனால் எங்கேயோ ஏதோ ஒரு கிராமத்தில் எந்த வசதியும் இல்லாத பிள்ளைகள் தன்னை ஏதாவது ஒரு விதத்தில் இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்கின்ற துடிப்போடு இருக்கிறார்கள் என்றால் ஏன் நம்முடைய பிள்ளைகளால் முடியாது அப்படிங்கிறதை மட்டும் நம்ம ஒரு கேள்வியாக முன்னிற்க வேண்டும். அடுத்து ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டியது நம்ம பிள்ளைகளுடைய நட்பு விஷயத்தில். நட்பு அப்படிங்கிறது சாதாரணமான ஒன்று கிடையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினி ஒரு படத்தில் சொல்வார், மாதா பிதா குரு தெய்வம் தான் சொல்லியிருக்கிறாங்க, ஏன் நண்பன் அந்த இடத்துல சொல்லாம விட்டுட்டாங்க? மாதா பிதா நண்பன் குரு தெய்வம்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் நான் இன்றைக்கு யோசித்து பார்க்கிறேன், நண்பன் அப்படிங்கிற வார்த்தை அங்கே சேர்க்காவிட்டாலும் நிறைய நல்ல நண்பர்கள் மாதாவாகவும் பிதாவாகவும் குருவாகவும் ஏன் தெய்வமாகவும் கூட நல்ல நண்பர்கள் இருக்க முடியும் என்பதால் தான் நண்பனுக்கு என்று அங்கே ஒரு தனி இடம் இருக்கவில்லை.
நினைச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில நாம் தடுமாறும் போதெல்லாம் இதை நீ செய்யக்கூடாது என்று நல்வழிப்படுத்தியவர்கள் நம்முடைய நண்பர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட நட்பு நம் பிள்ளைகளிடம் இருக்கிறதான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நல்ல நண்பர்களோடு அவர்கள் பழகுவதற்கு நீங்கள் அனுமதியுங்கள். சரியான நட்பை தேர்ந்தெடுப்பதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு டீச்சருக்கு ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் நடத்தியிருக்காங்க. நடத்தி இந்த நடத்துனதுலேருந்து நான் ஒரு டெஸ்ட் வைப்பேன். அதில் யார் அதிக மார்க் எடுக்கிறீங்களோ, சரியாக பதில் எழுதுறீங்களோ அவங்களுக்கு ஒரு விலை உயர்ந்த காஸ்ட்லியான ஷூ பரிசு அப்படின்ட்டாங்க வெளிநாட்டில். சரி அப்படின்னு அந்த பிள்ளைங்க எல்லாம் ஆர்வமாக உட்காந்துருக்குறாங்க. அரை மணி நேரம் பாடம் நடத்தியாச்சு. உடனே டெஸ்ட் வைக்கிறாங்க மேம். வகுப்பில் இருந்த 25 பிள்ளைங்களும் கரெக்டாக எழுதிட்டாங்க. யாருமே மிஸ்டேக் கூட இல்லை, கரெக்டாக எழுதிட்டாங்க. இப்போ மேம் பார்த்தாங்க, நான் கிஃப்டாக ஒரே ஒரு ஷூ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், ஆனால் 25 பேரும் நீங்கள் கரெக்டாக எழுதிட்டீங்க. ஒன்று செய்யுங்க, எல்லாரும் பேரையும் எழுதி கொடுங்க, இந்த டப்பாவில் போட்டு குலுக்கி ஒருத்தங்க பேரை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. சரின்னு எல்லாரும் கட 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 கடன்னு ஆளுக்கு ஒரு பேப்பரை கிழிச்சு அவங்கவுங்க பேரை எழுதி சுருட்டி மேம்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க ஒரு பாக்ஸில் போட்டு அப்படி குலுக்கி ஒரு பேரை எடுக்கிறாங்க. ரியா அப்படின்னு ஒரு பேர் வருது. ரியா பேர் வந்திருக்கு அப்படின்னோடனே கிளாஸில் எல்லாரும் கை தட்டுறாங்க. மேம்கே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த வகுப்புலேயே ஷூ தேஞ்சு போய் புது ஷூ வாங்கக்கூட முடியாத ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மாணவி ரியாங்கிற மாணவி. அப்போ அவ பேர் வந்துருச்சுனோடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்தாம்மா உனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எல்லாரும் கை தட்டிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆசிரியை கிளம்புறாங்க. அந்த பாக்ஸில் உள்ள பேப்பர்லாம் டஸ்ட்பின்ல போடணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கிறாங்க. ஒரு உள் உணர்வு உந்த ஒவ்வொரு பேப்பரையும் பிரித்து பார்க்குறாங்க. அப்படியே ஆச்சரியப்பட்டு ஆனந்த கண்ணீரோடு நிற்கிறார்கள். ஏனென்றால் 25 மாணவிகளும் ரியா என்கின்ற அந்த ஒரு மாணவியின் பெயரைத்தான் எழுதி போட்டிருந்தார்கள். ஏன்னா அவகிட்ட தான் ஷூ இல்லை, தேஞ்சு போன ஷூவோட டெய்லி வந்துட்டு இருக்கிறா. கஷ்டப்படுகிற அவளுக்கு இந்த பரிசு கிடைக்க வேண்டும் என்று எல்லா பிள்ளைகளும் யோசித்தார்கள் என்றால், இந்த பள்ளி பருவம் இருக்கிறது இல்லையா, இதுதான் எல்லோரையும் நேசிக்கக்கூடிய, எல்லோருக்கும் ஏதாவது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனசு உடைய பருவம். இந்த பருவத்தில் இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை, நல்ல சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை கொடுக்கிறீர்களோ அதை வைத்துத்தான் நாளைய நல்ல தலைமுறை இந்த உலகத்தில் இருக்கும்.